வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் சும்மா கதறிட்டு இருக்காங்கங்க, குஷியில இருக்கிறாங்க, கூத்தாடிட்டு இருக்கிறாங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னங்க ஏன்னா ஜெயிச்சிட்டீங்களா? ஏன்னா இல்ல, தேர்தலுக்கு பிந்தைய ஒரு கருத்து கணிப்பு வரும்ல, அதுல நாங்க தான் ஜெயிச்சிருக்கோம். போன முறையில 303 தாங்க வந்தோம், இந்த முறை 350ல இருந்து 370 73 வரைக்கும் நாங்க போக போறோம் அப்படின்னு குஷியா இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி எவ்வளவுயா வரும்? 118ல இருந்து 133, 140, மிஞ்சி போனா 150, அவ்வளவுதாங்க வரும் அப்படின்னு ஆளும் பெருமா சேர்ந்து எடுத்ததா சொல்ற கருத்து கணிப்புல சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு என்னன்னா எப்படியா இது சாத்தியம் அப்படின்னு கேட்கறத விட, எதுக்காக இப்ப நீ இப்படி உருட்டுற, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, இந்த கருத்து கணிப்பின் மூலமாக நீ என்ன சொல்ல வர்ற, எங்க கிட்ட எதெல்லாம் உருட்டுறதுக்கு முயற்சி பண்ற என்ற கேள்விதான் எனக்கு முத வந்துச்சு. ஏன்னா கள நிலவரம் வேறையா இருக்குங்க. நாம தான் ஆதாரத்தோட வீடியோக்களோட பேசிக்கிட்டு இருக்கிறோம். கள நிலவரம் வேறையா இருக்கு. ஆனா ஜெயிக்க போறது யாருடா, அதுவும் பயங்கரமான ஓட்டு வித்தியாசத்துல. இந்த ஓட்டு வித்தியாசம் இருக்குல்ல, இது மோடி சொன்னது. இந்தியா டிவியில 370 நாங்க வருவோங்க சர்வசாதாரணமா அப்படின்னு சொன்னாரு. கரெக்டா 370 தான் சொல்றானுங்க. அதுலயும் எல்லா பேரும் ஒரே கருத்து கணிப்பு சொன்னா என்ன பண்றது? 371 எடுப்பாங்களாம், 145 காங்கிரஸ் எடுக்குமா, 40 சில்லற வேற கட்சிகள் எடுக்குமா. ஒரே புள்ளி விவரத்தை எல்லாரும் உட்கார்ந்து எழுதிருக்காங்க. இது என்ன தெரியுங்களா, பிஜேபியினுடைய ஆபீஸ்ல இருந்து கொடுத்து விட்ட அறிக்கையை போட்டு விட்டானுங்க, இதாங்க கருத்து கணிப்பு, இதாங்க புள்ளி விவரம்னு. அதோட இன்னொன்னு சொல்றேனே, தமிழ்நாட்டுல ஒரு 4 சீட்டு bjp வந்துருமா. 4 சீட்டுங்க. இந்த ஒத்த ஓட்டு பாஜக 4 சீட்டு வந்துருமா. அதுலயும் நம்ம அண்ணன் எல்முருகன் சொல்றாரு, ரெட்டை இலக்கத்துல நாங்க அப்படியே வருவோம் அப்படின்றாரு. நடக்கிறதா ஐயா? ஆனா இந்த கருத்து கணிப்புல ஒரு அரசியல் தெரிஞ்சுக்கணும். இந்த ரெட்டை இலக்கம், இந்த 4 சீட்டுக்கு மேல வாங்குவோம், நாங்க சும்மா குறைஞ்சபட்சம் ஒரு 5 சீட்டை ஜெயிப்போம், இதெல்லாம் யார் சொல்லிட்டு இருந்தா? திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் சண்டை, களத்துல 2 கட்சி தான் நிக்கிறோம், அதிமுக அட்ரஸ் இல்லாம போச்சு, இதெல்லாம் யார் சொன்னா? அண்ணாமலை கட்டமைச்சது. தேர்தல் களத்துல திமுகவும் bjp தான் நிக்கிறோம், நாங்க 5 சீட்டு ஜெயிப்போம், அதைத்தானே ரிசல்ட்டா போட்டிருக்கான். அப்ப இது கமலாலயத்துல எழுதுவாங்கினது, புரியுதுங்களா? அப்ப இந்த ரிசல்ட்ல எனக்கு ஒரு கேள்வி 2 கேள்வி இல்ல, 1,00,000 கேள்வி இருக்கு. அதைத்தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். யாரு ஜெயிச்சாலும் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா ஜெயிக்கிறவங்களை சந்தோஷப்படுவோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்ன்றதை முடிவு பண்ணிக்கிறோம். அல்லது இந்தியாவில இருக்கணுமா வேண்டாமான்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம், அது வேற. தேர்தல் முடிவு வரட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். முதல்ல தெற்கு இந்தியா, தென்னிந்தியா. இந்த தென்னிந்தியாவுல என்ன ரிசல்ட்னா, தமிழ்நாட்டுக்குள்ள, நம்ம ஊர்லயா, தமிழ்நாட்டுக்குள்ள பல ஊடகங்கள் சொல்லுது 39 திமுக தான் அடிக்கும், ஏன் 40 தொகுதியுமே திமுக தான் அடிக்கும், பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரியும் சேர்ந்து அப்படின்னு சில ஊடகங்கள் சொல்லுது. சில ஊடகங்கள் என்ன சொல்லுது தெரியுமா? இல்லைங்க, 36 தொகுதி திமுக, bjp வந்து ஒரு 4 தொகுதி, ஒருவேளை 2 தொகுதியில அதிமுக வரும் அப்படின்னு சொல்லுது. புரியுதா? இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? இதெல்லாம் ஆல்ரெடி கட்டமைக்கப்பட்ட விஷயம். bjp RSS சங்கப்பரிவார் கும்பல் இந்த தேசிய ஊடகங்களை ஏற்கனவே காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சிருந்தது. அதனாலதான் இந்த ஊடகங்களை நம்ம வந்து கோடி மீடியா என்று சொல்லிட்டு இருந்தோம். இந்த கருத்து கணிப்புல கோடி மீடியா சிக்கி இருக்கு, கோடி மீடியா அசிங்கப்பட்டு நிக்குது. அது எப்படிங்க எல்லாரும் போய் எடுக்கிற கருத்து கணிப்புல 371னே வரும். 375 போடு, 380 கூட போடு, 400 கூட போடு, 371 அது இடிக்குது இல்ல? அது கள நிறவுல வேலையாவில இருக்கு, பாத்துடலாம் போ. tamilnadu ங்க, தமிழ்நாட்டுக்குள்ள காவிகள் அட்ரஸ் இல்லாத அரை வேக்காடுகள்ங்க. ஏங்க, 214வது வார்டுல சொந்த தொகுதியில ஒத்த ஓட்டு வாங்க முடியாம bjp தலைவன் அசிங்கப்பட்டு நின்னாப்ல. இந்த கும்பல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள 4 இடத்த பிடிக்குமா, அதுவும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. 4ஆம் தேதி இருக்குடி உனக்கு ஆப்பு. இதுல இன்னொரு அரசியல் என்ன தெரியுமா? அதிமுக அட்ரஸே இல்லாம போச்சான். இவன் சொல்லிட்டு இருந்தானுங்கல்ல 4ஆம் தேதி நீங்க காணாம போயிருவீங்கன்னு, அப்படியே புள்ளி ஓரத்துல வந்திருக்கு. அதிமுக பத்தி எந்த தகவலும் இல்ல, வந்தா 2 வரலாம் அப்படின்ற மாதிரிதான் போடுறான். ஏங்க, திமுகவும் அதிமுகவும் மாத்தி மாத்தி தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ண கட்சிங்க, ஆட்சியில இருந்த கட்சிங்க. அவங்க கூட எவ்வளவு வேணாலும் முரண்பட்டுக்கலாம், அதிமுக கூட 1000 முரண்பாடு இருக்கு. ஆனா அதிமுக ஆட்சி அமைச்ச கட்சியும் நேத்தி நேரம் வந்து தெருப்பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கட்சியும் ஒன்னா நான் கேக்குறேன். அப்ப புள்ளி விவரங்கள் தெளிவா இருக்கே, அது கமலாலயத்துல உட்கார்ந்து எழுதுன மாதிரியே இருக்கே. சரி, இதுதான் இங்கன்னா கேரளாவில 20 சீட்டு இருக்கு. கேரளால 20 சீட்ல 17 சீட்டு காங்கிரஸ், 3 சீட்டு கம்யூனிஸ்டுகள் எடுத்தாங்க போன முறை. இந்த முறை அந்த 3 சீட்டை பாஜக எடுத்துக்கலாம். அடாடே, பாஜகவுக்கு 3 சீட்டான். நம்ம கூட கொஞ்சம் அசருவோம், சேட்டைங்க அசரவே மாட்டாங்க, சும்மா சங்குலேயே மிதிப்பானுங்க. அங்கெல்லாம் 20க்கு 20 இந்தியா கூட்டணி தான் எழுதி வச்சுக்கிட்டது. அது அப்படியே வாங்க கர்நாடகத்துல போன எலெக்ஷன்ல இந்த கும்பல் ஆட்சியில இருந்தது, bjp ஆட்சியில இருந்தது. அதனால உள்ளடி வேலை பார்த்துச்சு, ஊர்பட்ட வேலை பார்த்து எங்கிட்ட பெரிய அளவுல வாக்கு எடுத்துட்டு போச்சு. ஆனா இந்த முறை மொத்தமா தொடச்சு தெருவுல தூக்கி எறிஞ்சாச்சு இந்த கட்சியை. பிரிஜ்வல் ரேவனா கேஸ்ல அசிங்கப்பட்டு நிக்கிது பாஜக, கேவலப்பட்டு நிக்குது பாஜக கூட்டணி. ஆனா பாத்தீங்கன்னா கர்நாடகத்துல 18 தொகுதியிலிருந்து 22 தொகுதி பாஜக கைப்பற்றுமா? அடடே, கள நிலவரமே வேறையா போச்சே, கூட்டணியே கிடையாது, பாஜக அந்தரத்துல நிக்குதே, கழட்டி விடப்பட்டது, அது எப்படி அங்க வரும்? அப்படி வாங்க தெலுங்கானாக்கு வாங்களே, பாஜக 9 இடத்துல வருமா, தெலுங்கானால காங்கிரஸ் 7 இடத்துலதான் வருமா. தெலுங்கானாவில ஆட்சியை பிடிச்சி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவ் அடையாளமே இல்லாம போயிருவாராம், போன முறை முதலமைச்சரா இருந்தவர். என்னங்க நடக்குது? இவங்க என்ன கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க? தென்னிந்தியாவில கூட்டி கழிச்சு பார்த்தாலும் 20 சீட்டை தாண்டாத bjp இந்த முறை அதையும் குறைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்லி விடுறானுங்க, தென்னிந்தியாவில சும்மா அடிக்கும், அப்படியே லம்பா அள்ளிட்டு போகும், தமிழ்நாட்டுல 4, கேரளாவில 3, 4 3 7, இங்க ஒரு 10 12, மொத்தமா 19, அந்த பக்கம் போனா 20, மொத்தமா பார்த்தா 40 சீட்டு அடிச்சுட்டு போயிரும் போல இருக்கே. 40-50 சீட்டு கணக்கு சொல்றானுங்களே. பாக்கலாங்க 4ஆம் தேதி என்ன வகுசின்னு. இந்தியாவிலேயே தென்னிந்தியா காவிகளை முடிச்சு விட்ட ஏரியா, தனியா கழட்டி தூக்கி எரிஞ்சு கேட்ட போட்டு பூட்டை போட்டு உட்காந்துருக்கோம். எங்களை நாங்க பாத்துக்கிறோம்டா, ஓன் ஜோலியை நீ பாடுறான்னு. ஆனா இங்கேயே இவ்வளவு சீட்டு கிடைக்கும்னு அடிச்சு விடுறான் பாருங்க. தமிழ்நாட்டுல 4 சீட்டுன்னு சொல்லும் போதே உண்மை தெரிஞ்சு போச்சா இல்லையா? நம்ம தான் களத்துல நின்று பாத்துட்டு இருக்கோம்ல. சரி, இப்படியே மேல வந்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் அடிச்சு ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அகிலேஷ் ஃபேமிலி. அதோட பாத்தீங்கன்னா ராகுலோடைய தங்கச்சி உத்தரப்பிரதேசல பிரியங்கா காந்தி அடிச்சு ஓட விட்டாங்க. கள நிலவரமே வேற, போற இடத்துல மக்கள் அடிச்சாங்க. என்ன நடக்குதாங்க உத்தரப்பிரதேசல? அப்படியே ஸ்வீப் பண்ணி அள்ளிடுவாங்களாம். 69 தொகுதி bjp எடுக்குமா, காங்கிரஸ் 11 தொகுதி தான் எடுக்குமா. என்னையா மலைக்கு மடுக்குமா? 5வது கட்ட தேர்தல் முடிகிற வரையும் உத்தரப்பிரதேசல பாதிக்கு பாதி அடிப்போன்னு போட்டிருந்தாங்க. கடைசியில பார்த்தா முழுசா அவங்களே அடிச்சுட்டு போற மாதிரி போட்டிருக்காங்க. சரிங்க, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் ஓகே, பஞ்சாப் கொலவெறியில இருக்கிறாங்க அங்க இருக்கிற சீக்கியர்கள். உள்ள வந்த மோடியவே ஓட விட்டவங்க. அந்த ஊர்ல bjp 2 சீட்டு ஜெயிச்சிருமா. இந்தியா கூட்டணி 8-10 ஜெயிப்பாங்களாம், bjp 2 ஜெயிக்குமா. அதை எப்படி ஜெயிப்பான்? 2 முட்டை அந்த ஊர்ல மக்கள் கொலவெறியா இருக்கிறாங்க. அப்படியே நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா மகாராஷ்டிரால எல்லா கூட்டணி கட்சியும் உடைச்சு காலி பண்ணதே bjp காரன் தான். அவங்க கூட கூட்டணியில இருந்து தான் சிவசேனா கட்சியை ரெண்டா உடைச்சு ஒரு பாதியை தூக்கிட்டு போனவன் முதலமைச்சரா இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறான், ஏக்நாத் ஷிண்டே. உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? அந்த துரோகி அங்கிட்டு இந்த பக்கம் இன்னொரு கட்சியை உடைச்சு தேசியவாத காங்கிரஸ் உடைச்சு அஜித் பவாரை கூட்டு தூக்கிட்டு போயிட்டான். இப்ப அங்க கூட்டணியில இருந்த கட்சி பூரா உடைஞ்சு கிடக்கு. இந்த லட்சணத்துல அங்கேயும் போய் அள்ளிட்டு போயிருவாங்களாம். bjp 26 சீட்டு ஜெயிக்குமா? என்ன நடக்குது? அதே மாதிரி பீகார்ல தான் அடி வாங்கிட்டு கிடக்குல bjp. பீகார்ல முன்னாடி இருந்த கூட்டணி ரெண்டா பிரிஞ்சு ஒரு கூட்டணி, ஒரு கட்சி இந்தியா கூட்டணி போயிடுச்சு, ஒரு கட்சி bjp க்கு போயிருச்சு. அதுலயும் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் யாதவ் அவரை பல்டி குமார்னு மக்களை கேலி பண்ற அளவுக்கு போயிட்டாரு. இந்த பக்கமும் இந்த பக்கமும் பல்டி அடிச்சிட்டு இருக்கனால. சோ அவர் வாக்கு வங்கிகளை இழந்திருக்கார் பல்டி குமார். அப்படி இருக்கும்போது பெரிய வாக்கு வங்கியா இருக்கிறார் லாலு பிரசாத் யாதவ். இந்த கட்சியெல்லாம் இந்தியா கூட்டணியில இருக்கு. ஆனா அங்கேயும் போய் ஸ்வீப்பா அள்ளுறாங்களாம். 29ல இருந்து 33 தொகுதிகளை அள்ளுவாங்களாம். பீகார்ல தான் உன்னையெல்லாம் அட்ரஸ் இல்லாம ஆக்கிட்டாங்க. போனா புலையர் புலையர்னு மக்கள் புடலையில போட்டு அனுப்புறாங்க. இதுல ஜார்க்கண்ட்ல போய் 10ல இருந்து 12 சீட்டு அள்ளுவாங்களாம். ஆனா ஜார்க்கண்ட்ல இருக்கிற முக்கியமான மாநில கட்சி வெறும் 2ஓ 3ஓ எடுக்குமா? என்னையா பேசுறீங்க? ஜார்க்கண்டோடைய முதலமைச்சரை புடிச்சு இப்பதான் ஜெயில போட்டிருக்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய தலைவர் அவரு ஹேமந்த் சோரன் அவருடைய பேரு. அவருடைய மனைவி போனா கூட்டம் கூட்டமா கூட்டம் அள்ளிச்சு உன்னைய ஊருக்குள்ள நுழைய விடாம அடிச்சு நொறுக்குனாங்க. அப்படியே டெல்லிக்கு வந்தா டெல்லியில 7 சீட்டா, மொத்தமே இருக்கிறதே 10, அதுல 7 சீட்டு உங்களே இது பண்ணிடுவாங்களாம். என்னடா நம்ம கண்ணு முன்னாடி வேறையா இருக்குங்க. ஆனா இந்த கும்பல் வேற பேசிட்டு இருக்கு. முத கூட்டணி புறம் இல்லையா? கூட்டணி கட்சி புறம் bjp க்கு இல்லாம போச்சா? மகாராஷ்டிரால சிவசேனாவை உடைச்சாச்சு, இப்ப அந்த கூட்டணி இல்லாம போச்சு. மகாராஷ்டிராவில 1.5 லட்சம் பெண்களை காணோம், அது ஒரு பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில ஏராளமா மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க இவங்க பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் பார்த்துட்டு. அப்படியே பக்கத்துல டெல்லிக்கு போங்க. டெல்லியில ஏற்கனவே முதலமைச்சரை கைது பண்ணி அங்க இருக்கிற மக்கள் விளக்கமா எடுத்து அடிச்சாங்க, விரட்டுனாங்க பெண்கள் அடிச்சு. அந்த வீடியோவே நான் போட்டிருக்கேன். அங்க பயங்கர பிரஷர் இருக்கு அங்க bjp க்கு. ஆனா அங்கேயும் அள்ளுமா. அப்படியே இந்த பக்கம் வாங்க, பீகார்ல அவங்க கூட இருந்த கூட்டணி, முன்னாடி இருந்த கூட்டணி 2019 இருந்த கூட்டணி ரெண்டா பிரிஞ்சிருச்சு. அப்ப பீகார்லயும் கூட்டணி கட்சி இல்ல. அப்படியே இங்க போங்க பஞ்சாபுக்கு. பஞ்சாப்ல சிரோன்மணி அகாலிதள கூட்டணியில இருந்த கட்சி இப்ப கூட்டணியில இல்ல. ஹேமந்த் சோரன் அவரே போனவர் இந்த ஜெயில போட்டிருக்காங்களா முதலமைச்சர், அவரே bjp கூட இருந்தவர், இப்ப அவரை தூக்கி ஜெயில போட்டு அவரும் இல்ல. புரியுதுங்களா? பிஜு ஜனதா தளம் அப்படி லேசா அரவணைச்சு போனது எங்க ஒடிசால, இப்ப அவங்களும் எதிரா நிக்கிறாங்க. இங்க அதிமுக கூட சேர்ந்து போனது அவங்களும் எதிரா நிக்கிறாங்க. அங்க தெலுங்கு தேசம் ஆந்திரால அவங்க கூட்டணியா நிக்கிறாங்க, ஆனா பணம் கூட போடல. முதல்ல ரொம்ப வருஷமா கூட்டணியில் இருந்த கட்சிகள் எல்லாம் இப்போது கூட்டணியை அறுத்து விட்டுட்டு போயிடுச்சு. சரியா? அப்ப போன விட்ட விட எப்படி நிறைய ஓட்டு கிடைக்கும்? சிம்பிள் கேள்வி. உன் கூட கூட்டணியே இல்ல, வலுவான எந்த கட்சிகளும் உன் கூட நிக்கல, ஆனா ஒவ்வொரு மாநிலத்திலயும் அள்ளுற மாதிரியே இருக்கு, எப்படி? சரிங்க, அதே மாதிரி நீ என்ன செஞ்சு கிழிச்ச? முதல்ல 3 மாநிலத்துல நிக்கவே இல்லை, 5 தொகுதி உன் கையை விட்டே ஏற்கனவே போயிருச்சு. அதுலயும் மணிப்பூர்ல பொம்பளை பிள்ளைங்களை இழிவுபடுத்தி சுயமரியாதையோடு வாழ வைக்க முடியாம அம்மனமாக்கி ரோட்ல இழுத்துட்டு வந்தானுங்க. அதை பத்தி பேசுறதுக்கே வக்கில்லாத ஒரு அரைவேக்காடு மோடி. அவரை பார்த்து அப்படியே புலகாயுதம் அடைகிறாங்களா மக்கள்? எப்படி அடைவாங்க நான் கேட்கிறேன். அப்படியே போங்க, வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற பெரும்பான்மையான ஊர்கள்ல மிலிட்ரியில போய் வேலைக்கு சேர்றதா அவங்களுடைய வழக்கமே. காலையில 5 மணிக்கு பார்த்தா ஓடிட்டு இருப்பானுங்களா பசங்க, கிரவுண்ட்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா, மரத்துல ஏறிட்டு இருப்பானுங்களாம், என்னென்ன மிலிட்ரிக்கு தேவையோ அத்தனை பயிற்சி எடுப்பாங்களாம். இப்ப கிரவுண்ட் எல்லாம் காலியா கிடக்குன்னு அங்க இருக்கிற பெரியவங்க அழுகுறாங்க. ஏன்னா அக்னிபாத்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த அக்னிபாத் திட்டத்தின் மூலமா 4 வருஷத்துக்கு நீ வந்து டெம்பரவரியா உன்னை வேலைக்கு எடுப்பேன், 4 வருஷம் கழிச்சு உன்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன், உனக்கு பென்ஷனும் கிடையாதுன்னு சொன்னதுனால இப்ப யாரும் கிரவுண்டு பக்கம் கூட போறது இல்லையா. பொழப்பு தேடி அங்கங்க தெருவுல ஊர் ஊருக்கா பொட்டலத்தை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்களா அந்த பசங்க. புரியுதா? அவன் எப்படி உனக்கு ஓட்டு போட்டிருப்பான்? வேலை இல்லாம ஏராளமான இளைஞர்கள் தற்கொலை பண்ணிக்கிறானே, அவன் எப்படி உனக்கு ஓட்டு போட்டிருப்பான்? பொம்பளை பிள்ளைங்க நிம்மதியா தெருவுல நடக்க முடியல, அவங்க எப்படி உனக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? என்னங்க ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். விவசாயிகள் அடிப்படை வாழ்வாதாரத்துக்காக தொடர் போராட்டங்கள் நடத்துறாங்களே, அவங்க எப்படி உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? அப்ப கள நிலவரம் வேறையா இருக்கு. உங்களோட கூட்டணி இருந்தவங்க இல்ல, நீயும் மக்களுக்கு எந்த நல்லதும் செய்யல, இடஒதுக்கீடை முடிச்சு விட்ட, கல்வி உரிமையை முடிச்சு விட்ட, எங்களுடைய ஸ்காலர்ஷிப் பூரா எடுத்து விட்டுட்ட, கல்விக்கு 1% கூட நீ ஒதுக்கல, எதை வச்சியா நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுவோம்? ராமர் கோயில கட்டணுன்றதுக்காக உனக்கு என்ன காலக்கல்வியை நாங்க குடிக்க முடியும்? உன்னை மக்களை தூக்கி எரிஞ்சிட்டாங்க, அப்புறம் எப்படி ஜெயிக்கிற? அதோட போற இடத்தெல்லாம் புடலி அடி வாங்கினாங்க, கூட்டமே இல்ல. இப்ப கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன், போடுறேன் உங்களுக்கு, நீ பாருங்களேன்.
छत्रपती शिवाजी महाराजांच्या महाराष्ट्रामध्ये.
பாத்தீங்கல்ல, உட்காந்து வீரவசனமா பேசிட்டு இருக்காங்க, முன்னாடி ஓராள் இல்லைங்க. இந்த கும்பல் எப்படிங்க ஓட்டு வாங்குது நம்ப சொல்றீங்க? ஏற்கனவே இவங்க கட்சி வேட்பாளரவே வேட்பாளரா நிறுத்தும் போது தெரிஞ்சு ஓடுறாங்க வேட்பாளர்கள். ஐயோ நான் நிக்க மாட்டேன், எனக்கு வேணாம்ப்பா அந்த பிரச்சனை அப்படின்னு ஓடுறானுங்க. சொந்த கட்சியினுடைய மந்திரியே ஓட்டு போட போடலன்னு அவருக்கு மெமோ கொடுத்தாங்க. அப்போ உன் கட்சி எந்த லெவல்ல இருக்குன்னு உனக்கே தெரியும். அதனாலதான் இஸ்லாமியர்களை இழிவா பேசினேன். அவங்க வந்து தாலி எடுத்துட்டு போயிருவாங்க, அவங்களுக்கு வந்து காங்கிரஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துரும், இடஒதுக்கீடை புடுங்கி கொடுத்துரும், அதை கொடுத்துரும் இதை கொடுத்துரும்னு. எந்த பக்கம் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கணக்கு சரியா வரலையே, அது எப்படி இத்தனை வருது? அப்போ ஓட்ட திருடுறதுக்கு முயற்சி பண்றியா? இந்த ஆளுகளை சொல்ல வச்சு இதன் மூலமா ஒரு கருத்தை உருவாக்கிட்டு அந்த கருத்துக்கு ஏத்த மாதிரி ஓட்டு பெட்டிய திருடுறதுக்கு முயற்சி பண்றியா? இல்ல தேர்தல் ஆணையத்தை வச்சு கூட குறையா அறிவிக்க விட போறியா? இதுதான் நான் அறிவிச்சதுதான், நீ வேணா நீதிமன்றத்துல போய் பாத்துக்கன்னு சொல்லிட்டு உனக்கான வெற்றி வாய்ப்பை நீ அறிவிச்சுட்டு போறியா? இதெல்லாம் இந்த எக்ஸிட் போல்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயமா எனக்கு படுது. சோ ஒரு திருட்டுத்தனம் நடக்க போகுது. இந்தியா கூட்டணி கவனமா இருக்கணும், கண்ணில் விளக்கெண்ண விட்டு உட்கார்ந்துருக்கணும். வெற்றி தோல்வி பார்த்துக்கலாம், ஆனா களத்துல நின்று அடிக்கணும். இவனுங்களை ஓட்ட திருடவே விடக்கூடாது. வரட்டும் பார்ப்போம், அதுக்கு அடுத்து என்ன பண்றாங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். இவன் யோசிக்கவே கூடாது, அந்த இடத்துல நம்ம நிக்கணும். அப்ப இதுல ஒரு விஷயம் தெரியுதா? மோடி கும்பலுடைய திருட்டுத்தனம் தெரியுதா? முல்லமாரித்தனம் தெரியுதா? ஊருக்குள்ள அடி வாங்கி மிதி வாங்கின கும்பல் இன்னைக்கு நெஞ்ச நிமித்திட்டு ஒரு கருத்தை சொல்லுதுன்னா ஏதோ திருட்டுத்தனம் மொல்லமாரித்தனம் வெளிப்பட்டு போச்சு. உங்க கேவலமான ஓட்டு திருட்டு அம்பலப்பட்டு போச்சு. அதுதான் நம்ம அதுல பாக்குறோம்.